உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
கர்நாடகாவில் பெட்ரோல் டீசலுக்கான விற்பனை வரியை உயர்த்தி ஆளும் Congress அரசு அம்மாநில மக்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் வென்று ஆட்சிக்கு வந்த சித்தராமையா தலைமையிலான Congress அரசு சென்ற ஓராண்டில் வரி வருவாயை அதிகரிக்க சொத்துக்களின் வழிகாட்டுதல் மதிப்பை பதினைந்து முதல் முப்பது சதவீதமும், மதுபானங்களுக்கு கூடுதல் கலால் வரி இருபது சதவீதமும், புதிதாக பதிவு செய்யப்படும் வாகனங்களுக்கு கூடுதலாக செஸ் வரி மூன்று சதவீதமும் உயர்த்தியிருந்தது. மேலும் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு தனியாக வரியையும் அறிமுகப்படுத்தியது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பின்னர் தற்போதுள்ள பெட்ரோலுக்கான விற்பனை வரி இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது இரண்டு சதவீதத்தில் இருந்து இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு நான்கு சதவீதமாகவும், டீசல் மீதான விற்பனை வரி பதினான்கு புள்ளி மூன்று சதவீதத்திலிருந்து பதினெட்டு புள்ளி நான்கு சதவீதமாகவும் உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. இதன் காரணமாக பெட்ரோல் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவும் உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வு உடனடியாக அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Congress கட்சி கர்நாடகா சட்டமன்ற தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி தேவைப்படுவதால் இந்த எரிபொருள் விலை உயர்வு மூலம் இந்த நிதியாண்டில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதல் இரண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வரை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது பெண்களுக்கு மாதம் ஒரு லட்சம் ரூபாய், இளைஞர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என Congress கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியிருந்தார். Congress மத்தியில் ஆட்சி அமைத்திருந்தால் எத்தனை அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் உயர்ந்திருக்கும் என மக்களிடையே கேள்வி எழுந்துள்ளது.